வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் dhinesh பேசுகிறேன். இந்த வீடியோவில் ரெண்டாம் அதிபதி தசாபுத்தி நடந்தும் பெருசாக பணம் சம்பாதிக்க முடியாத, பெருசாக தனம் சேர்க்க முடியாத சில ஜாதக அமைப்புகள் இருக்குது. ரெண்டாம் அதிபதி எப்படி பலவீனமாக இருந்தால் அந்த இடத்துல பணம் சம்பாதிக்க முடியாமல் போகுது அப்படிங்கிறத காட்டக்கூடிய சில ஜாதகங்கள் இருக்குது. அந்த அமைப்பை நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதே நேரத்தில் இந்த ரெண்டாம் அதிபதி சார்ந்த ஆதிபத்திய விஷயங்களையும் நான் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். அடிப்படையில் ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் வீடு அப்படின்னாலே தனம், வாக்கு, குடும்பம், கையில் பணம் வரக்கூடிய தன்மை, குடும்பத்துக்காக பணம் சம்பாதிக்கக்கூடிய தன்மை, எந்த சுச்சுவேஷனும் தன்னோட கையில் பணம் இருக்கக்கூடிய தன்மை, நம்மக்கிட்ட எப்போவுமே இருக்கக்கூடிய லிக்விட் கேஷு. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் வீடு ரெண்டாம் அதிபதியில் வரும். இந்த ரெண்டாம் வீடு ரெண்டாம் அதிபதியில் சார்ந்த தசாபுத்திகள் நடைமுறைக்கு வந்துமே கூட, உதாரணமாக ரெண்டாம் அதிபதி தசாபுத்தி தான் நடக்குது, ஆனால் என் கையில் பெருசாக பண வரவு இல்லை, நான் பண்ணக்கூடிய பிஸ்னஸ் லாஸ் ஆகுது, நான் போகக்கூடிய வேலையில் எனக்கு பெருசாக இன்க்ரிமெண்ட்டோ ப்ரொமோஷனோ கிடையாது, நான் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை மூவ் பண்ணுறதுக்கு எனக்கு தேவையான மிகப்பெரிய ஒரு அமைப்பாக இருக்கிறது பணம். ஆனால் அந்த பணம் என்கிட்ட சேரவே மாட்டேங்குது. ஆனால் பேருக்கு ரெண்டாம் அதிபதி தசைன்னு ஒன்று நடக்குது. இப்படி புலம்பக்கூடிய நிறைய ஜாதகங்கள் இருக்குது. ஸோ ரெண்டாம் அதிபதி எப்படி இருந்தால் அவரால் பெருசாக பணம் தர முடியாது, பெருசாக பொருள் சேர்க்க வைக்க மாட்டார், பொருள் சேர்க்கக்கூடிய அமைப்புகளை தரமாட்டார் அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வரக்கூடிய எக்ஸாம்பிளில் லக்னம் மேஷ லக்னம், லக்னத்துக்கு மூணில் சுக்கிரன் போய் மறைஞ்சிருக்கார், கூட நண்பரோட இருக்கார், நண்பரோட வீட்டில் இருக்கார். இந்த லக்னத்துக்கு சுக்கிரன் ரெண்டு ஏழாம் அதிபதி, தனஸ்தானாதிபதி, ரெண்டாம் அதிபதி ரெண்டுக்கு ரெண்டில் தான் இருக்கார். ஆனால் லக்னத்துக்கு மூணில் இருக்கார். சுக்கிரனுக்கு மூணாம் வீடு முழு மறைவு. இன்னொன்று, இந்த லக்னத்துக்கு ஆகாத ஒருத்தரோட போய் சுக்கிரன் சேர்ந்திருக்கார். ஸோ லக்னத்தோட ஆதிபத்தியத்தோட அடிப்படையில் தான் லக்னம் வேலை செய்யும் அப்படிங்கிறத சில இடங்களில் மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன். அதை புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் கடினமாக இருக்கும், ஆனால் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்கள். அதாவது சுக்கிரனும் புதனும் நட்பாகவே இருந்தாலுமே கூட லக்னத்துக்கு ஆதிபத்திய ரீதியாக புதன் கெட்டவர். ஸோ அந்த இடத்துல நண்பர்களோட இணைவு காரகத்துவ ரீதியான நன்மைகளை மட்டும்தான் தரும், ஆனால் ஆதிபத்திய ரீதியான கெடுதல்களையும் தரும். இந்த இடத்துல சுக்கிரன் புதன் மூன்றாம் வீட்டோட தொடர்பு ஒன்று இருக்கனால கலைநயம், கவிதை, ஒரு அழகுணர்ச்சி, இது சார்ந்த இன்ட்ரெஸ்ட் எல்லாமே அந்த சுக்கிர தசையில் இருக்கும். அது சார்ந்து சம்பாதிக்கலாம் அப்படின்னு ஒரு ஆசை அவங்களுக்கு இருக்கும். அல்லது அவங்க ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஃபீல்டுலேயே கொஞ்சம் ஹை லெவல் ட்ரை பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களால பெருசாக சம்பாதிக்க முடியாத நிலமை தான் வரும் அப்படிங்கிறதா உண்மை. காரணம், சுக்கிரனுக்கு மூன்றாம் வீடு முழு மறைவு, லக்னத்துக்கு பன்னெண்டுலேருந்து சனி, தனிச்ச சனி பத்தாம் பார்வையாக அந்த சுக்கிரன் புதன் காம்பினேஷனை பார்ப்பார். புதன் லக்னத்துக்கு மூணு ஆறாம் அதிபதி அப்படிங்கிற அமைப்புனால புதனோட ஆறாம் வீட்டோட ஆதிபத்தியத்தையும் கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, பிரச்சனை இது எல்லாத்தையுமே சுக்கிரனும் தரணும் அப்படிங்கிற அமைப்புனால கண்டிப்பாக அந்த சுக்கிர திசையில் அந்த ஜாதகரால் மிகப்பெரிய அளவு சொத்து சேர்க்கக்கூடிய அமைப்போ, மிகப்பெரிய அளவு தனம் சேர்க்கக்கூடிய அமைப்போ அவரால் முடியாது.
இந்த இடத்துல உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ரெண்டாம் அதிபதி எந்த அளவுக்கு வலிமையாக இருக்காரோ அந்த அளவுக்கு தான் அவரால் செய்ய முடியும். அவரோட வலிமையை மீறி அவரால் செஞ்சிடவே முடியாது. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் வருது பாருங்கள். லக்னம் ரிஷப லக்னம். லக்னத்துக்கு ரெண்டு அஞ்சாம் அதிபதியாக வரக்கூடிய புதன் லக்னத்துக்கு மூணில் பகை வீட்டில் இருக்கார். கூட நீச்சம் பெற்ற செவ்வாவோடு சேர்ந்திருக்கார். பத்து டிகிரிக்குள்ளே இணைஞ்சிருக்கார். இப்படி இருக்கக்கூடிய புதன் செவ்வாவை நீச்சபங்கம் பண்ணி தன்னோட வலிமையை இழந்திருப்பார். அந்த வீட்டின் அதிபதியாக வரக்கூடிய சந்திரன் லக்னத்துக்கு ஆறாம் வீட்டில் மறைஞ்சு சூரியனோட அமாவாசை அமைப்பில் இருக்கார். லக்னத்தில் சனி இருந்து இந்த மூணில் இருக்கக்கூடிய புதன் செவ்வாய் காம்பினேஷனை தனிச்ச சனி, வலுப்பெற்ற சனி, லக்னத்தில் இருக்கக்கூடிய சனி பார்க்குறார். இந்த இடத்துல வீட்டின் அதிபதி பலமும் போயிடுச்சு, புதனோட செயற்கை பலமும் போயிடுச்சு. சனி பார்த்து அந்த புதனை இன்னும் பலவீனப்படுத்துகிறார். நீங்கள் இன்னொன்று கேட்கலாம், சனி இந்த லக்னத்துக்கு தர்ம கர்மாதிபதியாச்சே, அவர் எப்படி கெடுப்பாருங்க, நீங்கள் எப்படிங்க லாஜிக் இல்லாமல் சொல்கிறீங்கன்னா, சனியை பொறுத்த மட்டில் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, சனி தனிச்சு இருந்து பார்க்கக்கூடிய இடங்களும் சரி, பார்க்கக்கூடிய வீடுகளும் சரி, பார்க்கக்கூடிய கிரகங்களும் சரி, கண்டிப்பாக தன்னோட இயல்பை மாற்றிக்கொள்ளும், தன்னோட இயல்பை கண்டிப்பாக இழக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. சனி லக்னத்தோட யோகாதிபதிகளோட தொடர்பில் இருந்து சனி பார்க்கும் பொழுது அது நன்மைகளை கண்டிப்பாக தரும். இது நிறைய ஜாதகங்களில் அனுபவ ரீதியாக நான் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். இந்த இடத்துல புதன் ரெண்டு அஞ்சாம் அதிபதியாக இருந்து தசாபுத்தி நடத்தினாலுமே கூட எனக்கு ரெண்டு அஞ்சாம் அதிபதி தசாபுத்தி தான் நடக்குதா அப்படின்னு அந்த ஜாதகர் டவுட் படுற அளவுக்கு, சந்தேகப்படுற அளவுக்கு அவரோட வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கும். அவர் சந்திக்கக்கூடிய இன்னல்கள் இவ்வளோ தான் அப்படின்னு இருக்காது. ஸோ ரெண்டு அஞ்சாம் அதிபதி இந்த அமைப்பில் புதன் வந்தாலுமே கூட, லக்னத்தோட தனஸ்தானாதிபதியாக புதன் வந்தாலுமே கூட, தசாபுத்தி நடத்தினாலுமே கூட அவரால் பெருசாக செய்ய முடியாது. பலவீனமான ஒரு கிரகத்தினால பலம் பொருந்திய ஒரு கிரகம் போல், பலம் பொருந்திய ஒரு அமைப்பு போல் நடிக்க தெரியாது. ஸோ இந்த இடத்துல புதனால் பெரிய நன்மைகளை தர முடியாது. அவர் வாழ்க்கையை நடத்தக்கூடிய அளவுக்கு உங்களை வச்சுருப்பார். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக வரனால சாப்பிடுவீங்க, வேலைக்கு போவீங்க, வாழ்க்கை ஓடும், அவ்வளோதான். ஆனால் பெரிய லெவலில் வீடு கட்டினேன், சம்பாரித்தேன், சொத்து சேர்த்தனேன் அப்படின்லாம் அந்த புதன் தசையில் உங்களால் அனுபவிக்க முடியாது. இந்த அமைப்பில் இருக்கும் பொழுது வீட்டின் அதிபதி பலமும் போய், தன்னோட செயற்கை பலமும் போய், சனி பார்வையும் வாங்கி இருக்கும் பொழுது கண்டிப்பாக பாதிப்புகள் ஏற்படும். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோடு நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you so much.